எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் 24 hours rule in money management அப்படின்ற ஒரு டாப்பிக்கை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான டாபிக். ஸோ எல்லோரும் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
24 hours rule அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு தேவையில்லாத ஒரு விஷயமோ இல்லை அதிக பட்ஜெட் போட்டு ஒரு பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்கன்னா 24 மணி நேரம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாமா வேணாமான்னு முடிவு எடுத்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நம்ம வந்து இப்போ ஆன்லைனில் வந்து ஒரு ஷூ பார்க்குறோம். ஸோ ஒரு பிராண்டட் ஷூன்னு வச்சுக்கோங்க. அதோட விலை வந்து 1000 ரூபா, ஆஃபர் டிஸ்கவுண்ட்லாம் போக 1000 ரூபா. ஒரு பிராண்டட் கம்பெனி 3000 ரூபா ஷூ உங்களுக்கு 1000 ரூபா ஆன்லைனில் தரான். அப்படி தரானா நீங்கள் பார்த்த உடனே வாங்கக்கூடாது. பார்த்த உடனே என்ன பண்ணுறீங்கன்னா ஆட் டு கார்ட் கொடுத்து வெயிட் பண்ணுங்கள். 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்கலாமான்னு முடிவெடுங்க. அந்த 24 ஹவர்ஸ்க்குள்ளே நீங்கள் என்ன மாதிரி விஷயங்கள் உங்கள் மைண்டில் வரணும், 3 விஷயங்கள் உங்கள் மைண்டில் நீங்கள் கேட்டுக்கணும். முதல் விஷயம் வந்து, உண்மையிலே எனக்கு தேவையா? நல்லா யோசிச்சு சொல்லணும். ஏன்னா இப்போ எப்படின்னா, இப்போ நமக்கு ஆஃபீஸ் ஒரு ஷூ வச்சுருப்போம், வெளியே போகிறது பார்ட்டி ஷூன்னு ஒன்று வச்சுருப்போம். இப்போ நம்ம என்ன நம்ம வந்து வாங்க ட்ரை பண்ணோம்னா வாக்கிங் ஷூ நம்ம நிறைய பேர் வாங்க ட்ரை பண்ணோம். நிறைய பேர் வாக்கிங் ஷூ வாங்குற பழக்கம் உண்டு. ஆனால் அந்த ஷூ எப்படின்னா அப்படியே அந்த ரேக்கில் ஓரமாக அப்படியே இருக்கும். வாக்கிங் ஷூ, பார்ட்டி ஷூ எல்லாமே அப்படியே தான் இருக்கும். ஏன்னா யூஸ் பண்ண மாட்டோம். ஏன்னா நமக்கு கேட்டால் டைம் இருக்காது. இல்லை நமக்கு என்ன சொல்கிறதுன்னா, நம்ம ஆஃபீஸ்க்கே டைம் கரெக்டாக இருக்கும். ஸோ வெளியே போயிட்டு வர்றதுக்கு அந்த ஷூலாம் நம்ம போட மாட்டோம். ஆனால் நமக்கு என்னென்னா ஒரு பயம்னா, ஆன்லைனில் நல்ல குவாலிட்டி கிடைக்கிது, அதுக்கு தவறிட்டக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி அப்படியே வாங்கி நம்ம பைசா போட்டு வாங்கி ஓரமாக அது வீட்டில் அப்படியே ஓரமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு கேள்வி, உண்மையிலே எனக்கு இது வேணுமா? ரெண்டாவது விஷயம், எனக்கு இப்போ அந்த டைமில் அதை வாங்க முடியுமா? ஸோ எனக்கு இப்போது நமக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். வீட்டு வாடகை கட்டணும், கரண்ட் பில் கட்டணும், பால் பில் கட்டணும், நெட் பில் கட்டணும், பைக் இஎம்ஐ இருந்தால் அது கட்டணும், இல்லை லோன் எடுத்து அதுக்கு பைசா கட்டணும். ஸோ அதுக்கெல்லாம் நான் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி பண்ணிட்டுக்கு அப்புறம் தான் நான் இப்போ வந்து ஒரு ஷூக்கே நான் வாங்க முடியும். இப்போ நான் ஷூக்கு 1000 ரூபா போட்டு நாளைக்கு பைக் இஎம்ஐக்கு ஒரு 1000 ரூபா குறைஞ்சுன்னா பைக் இஎம்ஐக்கார நம்ம சும்மா விடுவானா? இல்லை கரண்ட்டு பில்லு நம்ம 1000 ரூபா கம்மியானா கரண்ட்டு பில் கவர்மெண்ட் சும்மா விடுவாங்களான்னு நம்ம யோசிக்கணும். ஸோ ரெண்டாவது விஷயம், என்னால் அது வாங்க முடியுமா? மூணாவது விஷயம், இதான் ரொம்ப முக்கியமான விஷயம், எனக்கு நாளைக்குமே அந்த பொருள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குமான்றதான் ரொம்ப விஷயம். இப்போ நம்ம ஷூ வாங்குவோம், பார்ப்போம், நல்லா தான் இருக்கும். ஒரு நாள் போட்டு ஒரு நாள் தூக்கி ஓரமாக வச்சுருவோம். ஏன்னா ஷூ மேலே இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ அதான் வந்து 24 hours rule apply பண்ணினா ஒன்று கண்டுபிடிச்சிடலாம். இப்போ நான் இல்லைங்க 24 ஹவர்ஸ் வரைக்கும் வெயிட் பண்ணி தாண்டினதுக்கு அப்புறமே எனக்கு வந்து அந்த பொருள் வாங்கணும்னு எனக்கு முடிவாக இருக்கேன், எனக்கு பட்ஜெட்லாம் இருக்குது, எனக்கு உண்மையிலே தேவைப்படனா தாராளமாக நீங்கள் போய் வாங்கிக்கலாம். இப்போ இது நீங்கள் ஒரு கடையில் போய் பார்க்குறீங்க, ஆஃபர், ஹாட் சேல் ஆஃபர், இப்போயே நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஆஃபருங்க, இல்லைன்னா அப்புறம் கிடைக்கவே கிடைக்காது, நாங்கள் கேரண்டி தர மாட்டோம், யாராவது வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு நீங்கள் எனக்கு கேட்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, அந்த கடையை விட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டு ஒரு அப்படியே 24 மணி நேரம் கூட நீங்கள் அடுத்த நாள் கூட போகலாம். பட் நீங்கள் வெளியே வந்துட்டு கொஞ்ச நேரம் நடந்து இப்போ யோசிச்சு பாருங்கள், உண்மையிலே இப்போ எனக்கு அந்த பொருள் வேணுமா வேணாமா? ஏன்னா நிறைய பேர் எப்படின்னா நம்ம அந்த ஒரு டெம்டேஷனில் வாங்கிடுவோம். ஆஹா ரொம்ப சீப்பான பொருள், கம்பெனி பிராண்டு, ரொம்ப காசு கம்மியாக தராங்க, வாங்கலாம் வாங்கலாம் சொல்லி நம்ம டக்குன்னு பைசா கொடுத்து வாங்கிடுவோம். ஆனால் என்னென்னா வாங்கிட்டு அடுத்த ஒரு 2 நாளுக்கு மேலே அந்த பொருள் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நம்ம தூக்கி ஓரமாக வச்சுருவோம். ஸோ இப்படி தான் நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம பைசா இது பண்ணி இது பண்ணுறோம். ஸோ இது வந்து ஃபைனான்ஸில் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லுவாங்க. இந்த மணி மேனேஜ்மெண்ட் ரூல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது ரொம்ப முக்கியமான ஒரு ரூல் கூட. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட். ஸோ இதை நம்ம 24 ஹவர்ஸ் ரூலோடைய அட்வான்டேஜஸ் என்னென்னா, நமக்கு என்ன மாதிரி அட்வான்டேஜஸ் தரும் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களோட பட்ஜெட்டை பாதுகாக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, உங்களோட நெட் பில்லு, கரண்ட் பில்லு, உங்களுடைய பைக் இஎம்ஐ இதெல்லாம் கட்டிட்டக்கப்புறம் நம்ம பைசா இருந்ததுன்னா நம்ம அந்த பொருள் வாங்கலாம் வேணான்றதை நம்ம முடிவு எடுத்துப்போம். ஸோ அதனால் நம்ம வந்து நம்மளை வந்து மேற்கொண்டு வந்து கடன் வாங்காமல் நம்மளை வந்து பாதுகாக்கும். 24 ஹவர்ஸ் நம்ம பட்ஜெட்டும் பாதுகாக்கும், அட் the same time நீங்கள் கடன் வாங்காமையும் உங்களை வந்து பாதுகாக்கும். ரெண்டாவது விஷயம் வந்து உங்களுடைய வருத்தத்தை குறைக்கும். இது எப்படி புரியுது அப்படின்னா, இப்போது நிறைய பேர் யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஆன்லைன் நம்ம வந்து ஒரு பொருள் மேலே பயங்கரம் தீவிரமான ஒரு வெறி இருக்கும். அந்த பொருள் வாங்கணும் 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 நம்ம வாங்குவோம். ஆனால் வாங்கி ஒரு நாள்லேயே அது மேலே இருக்க ஆசை போயிடும். இப்போ ஒரு ஷூன்னு நீங்கள் சொல்லி ஒரு ஆர்டர் போடுவீங்க, ஷூ பயங்கர பளபளப்பாக இருக்குன்னு ஒரு போடுவீங்க, காலில் போடுவீங்க, ஒரு நாள் அங்கே போவீங்க, நடந்து போவீங்க, அடுத்த நாள் அப்புறம் ஷூ வாங்க நமக்கு போடவே பிடிக்காது. இது என்னென்னா நமக்கு அந்த பொருள் மேலே இன்ட்ரெஸ்ட் கொஞ்சமாக குறைஞ்சிடும். எதுக்கு இந்த ஷூலாம் போட்டு வெளியே போயிட்டு இதுக்கு அழுக்காகும், துடைக்கணும், அது பண்ணணும், நமக்கு அந்த பொருள் மேலேக்கான இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஸோ இதனால் என்ன ஆகும்னா நீங்கள் வருத்தப்படுவீங்க, என்னடா நம்ம இந்த ஷூக்கு இவ்வளோ பைசா போட்டு வாங்கிட்டோமே, என்னடா இது இப்படி ஆகி போச்சு அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஸோ இது என்னென்னா இது வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ இது இந்த ரெடியூஸ் உங்களுடைய வருத்தத்தை இது வந்து குறைச்சி விடும் இந்த 24 ஹவர்ஸ் ரூல் பார்த்தா. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா, உங்களை வந்து நல்ல டெசிஷன் மேக்கிங்காக உங்களை வந்து வலுப்படுத்தும். இப்போ எப்படி டெசிஷன் மேக்கிங் எப்படி வலுப்படுத்தும் அப்படின்னா, இப்போ வந்து நமக்கு எது தேவை எது தேவையில்லை நம்ம முடிவெடுக்க நமக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ எனக்கு இந்த ஷூ வேணுமா வேணாமா, இந்த மாதம் வேணுமா இல்லை நம்ம அப்புறமா வாங்கிக்கலாமா வேணாமான்றது தெளிவான ஒரு முடிவெடுக்கும் திறனை இது வந்து நமக்கு ஊக்குவிக்கும். ரொம்ப நாலாவது ஒரு முக்கியமான விஷயம் பார்த்திங்கன்னா, உங்களுடைய லாங் டேர்ம் ஃபைனான்ஸ் கோலுக்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ லாங் டேர்ம் ஃபைனான்ஸ் கோல் அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு ஃபண்டு சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க, உங்களுடைய ஏதோ ஒரு மேரேஜுக்கோ இல்லை உங்களுடைய படிப்புக்கோ இல்லை உங்களுக்கு யாரோ ஒருத்தருக்காக நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. ஸோ நம்ம சேர்த்து நம்ம என்ன பிளான் பண்ணுவோம், இப்போ சம்பாதிக்கிறேன் அப்படின்னா மாதம் ஒரு 1000 ரூபா அந்த ஃபண்டுக்கு, இல்லை மாதம் ஒரு 500 ரூபா அந்த ஃபண்டுக்கு, அதை வந்து இதை நம்ம காப்பாற்றும். இப்போ நம்ம அந்த 1000 ரூபா கொண்டு போயிட்டு அந்த ஷூ வாங்கி போட்டு அடுத்த மாதம் நம்ம சேர்த்து வைக்கலாம்னு நினைப்போம். அடுத்த மாதம் இதே வேலையை தப்பு அப்படி போயிட்டே இருக்கும். போயிட்டு கடைசி என்ன ஆகும், அந்த ஃபண்டே நமக்கு கடைசி நம்ம அந்த ஃபண்ட்லேருந்து கையெடுத்து அந்த ஃபண்ட்லேருந்து நம்ம பைசா எடுத்து நம்ம ஆன்லைனில் வாங்க ஆரம்பிச்சிடுவோம். ஸோ இதை வந்து இந்த 24 ஹவர்ஸ் ரூல் உங்களை வந்து பாதுகாக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ இதை மாதிரி நிறைய மெத்தட் ரூல்ஸ் அண்ட் மெத்தட்ஸ் இருக்குது. ஸோ ஃபர்தராக அப்கமிங் வீடியோவில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் அதுக்கு அட்ரஸ் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி. Thank you, thank you very much.